சிவார்ப்பணம் ஃப்ரெண்ட்ஸ். திருவண்ணாமலை கிரிவலம் உலக பிரசித்தி பெற்றது. உலகத்தில் எவ்வளவோ பெரிய பெரிய ஸ்தலங்கள் இருக்குது. நம்ம இந்தியாவே ஆன்மீக பூமி தான். கிரிவலம்னா நம்ம திருவண்ணாமலை தான். அவ்வளோ பக்தர்கள் சுற்றி வராங்க. என்ன காரணம்? அண்ணாமலையாரே நம்ம மலையாக காட்சி தராரு. இந்த மலையை காந்த மலை அப்படின்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலையை தரிசிக்க வர்றீங்க மீண்டும் மீண்டும் காந்தத்தை போல இந்த மலை இங்கே எல்லாத்தையும் வரவழைக்குது, இழுக்குது. கிருதாயுகத்தில் இது அக்னி மலையாக இருந்துச்சு. திரோத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் தாமிர மலையாகவும், இந்த கலியுகத்தில் கல்மலையாகவும் இருக்குது. அதனால தான் எல்லா பக்தர்களும் திருவண்ணாமலையை நாடி வர்றாங்க. நம்ம சிவபெருமான் வர்ற பக்தர்களை அவ்வளோ ஈர்ப்பாக இழுத்து மீண்டும் மீண்டும் வர வைக்கிறாரு.